நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேங்க.
ஏய் நல்லா இருக்கிறேன்னு சொல்றா மட்டை.
நல்லா இருக்கிறேங்க.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காதடா கண்ணு,
சரி சரிங்க.
நான் முன்னே சொல்லி போட்டேங்க, முன்னே சொல்லி போட்டேன்.
தெரியுமா? அதான் எனக்கு இதெல்லாம் பிடிக்காது எனக்கு.
சரி சரிங்க.
சரி போனால் பகட்டும், நாமே பேசிக் கொண்டிருந்தால் இன்னும் அதிக நேரம் ஆகும்.
ஆ ஆமா.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமை நன்னாடு, நீர் வளம் நிலவளம் குடிவளம் தனவளம் தானிய வளம், மக்கள் செல்வங்கள் எங்கு துள்ளி விளையாடுகின்ற இதர் புண்ணிய பூமி.
மகாநாடி. ஆ ஆமா. ஆ ஆமா.
புண்ணிய பூமி என்று சொன்னால் இன்னும் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் தங்காயூர் கிராமம்.
ஆ ஆமா. ஆ ஆ
இந்த தங்காயூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள எல்லாவல் அம்மன் ஆகிய ஓமனும் சத்தத்தில் ஓங்கார ஓசையில் இந்த உலகம் எங்கு நிற்கமென நிறைந்திருக்கின்ற அன்னை ஆகிய ஸ்ரீலாஸ்ரீ இந்த அம்மன் கோவிலில் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால், இந்த அம்மனுடைய வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால் இன்று இரவு ஆடி மாதம் முதலாம் நாள், அதாவது ஒன்னாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நமது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் அம்மங்காட்டூர் இன்னும் வசந்தம்மாள், இன்னும் நம்முடைய மருமக வசந்தா குடும்பத்தினர், இன்னும் குழந்தைவேலு புனித அவர்களும், தர்மதுரை புவனேஸ்வரி அவர்களும், இன்னும் வர்ணிகா ருத்ரவதி குடும்பத்தினர் நடத்தக்கூடிய அதாவது வேண்டுதல் தெருக்கூத்து நாடகம் இன்று இரவு இந்த ராஜசபையில சிங்கார மேடையில நாம் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் வேதங்கள் நான்கு.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. நிறைவேறியபடி காரணத்தினால் ஆ ஆ சரி. ஆ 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 சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
வேதங்கள் ரிக்கஜூர் சாம அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள்.
நான்கு. சரி.
இந்த நான்கு வேதத்திற்கு ஒப்பாகிய ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ சரிங்க.
ஸ்ரீ மகாபாரதம் என்று சொன்னால் நான்கு காண்டம் பதினெட்டு பருவம்.
ஆ சரி.
இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகம் ஆரண்ய காண்டத்தில் ஒரு பகுதி, ஆரண்ய காண்டத்தில் ஒரு பகுதியாகிய இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் அபிமன்யு சுந்தரி கல்யாணம்.
ஆ சரி. ஆ நாடகம் ஓ அபிமன்யு சுந்தரி கல்யாணம்.
ஆமாடா, ஒரு புண்ணியமான கதை.
சரி சரிங்க. சரி.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்ச கண்ணு?
ஆ யாருக்குங்க?
உனக்கு இல்லையா?
எனக்கு இல்லைங்க. இல்ல இல்ல.
இந்த க நாடகத்தை ஆடு, உனக்கு சீக்கிரமா சீக்கிரமா உண்டா கண்ணு
ஆ ஆ ஆ
ஆமா, அது தினமும் உண்டுங்க.
உண்டு. ஆமா.
கல்யாணம் ஆகல, அது உண்டு.
ஆ நெசமாலுமாவா?
ஏ ஆடுறவா அதை சொல்லாதீங்கடா.
கல்யாணம் ஆகலைங்க.
ரஞ்சித்த உனக்கு ஆயிடுச்சா? ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ஆ அவருக்கெல்லாம் ஆயிடுச்சுங்க. ஆ
இருந்தாலும் இந்த அபிமன்யு சுந்தரி கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை சிறப்புடனே அரங்கேற்றம் செய்து கொண்டிருப்பவர்கள் நம்முடைய கொங்கனாபுரத்தைச் சேர்ந்த ஓம் சக்தி ஸ்ரீ பச்சியம்மன் நாடக கலைக்குழுவினர்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா.
இந்த நாடக கலைக்குழுவின் சார்பாக இன்று இரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ சரி.
இந்நாடகத்தை வைத்தவர்களும் இந்நாடகத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்களும் இந்நாடகத்தை காண வந்திருக்கிறார்களே அத்தனை அன்புள்ளங்களும் வாழையடி வாழையாக பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்துடனே எல்லாவள அம்மனுடைய அருளை பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லா எங்களுடைய ஓம் சக்தி ஸ்ரீ பச்சையம்மன் நாடக கலையின் கலைக்குழுவின் சார்பாக எங்கள் முதலான முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
வணக்கம்.
அண்ணா சொல்லுங்க.
அண்ணா அப்படி அபிமன்யு சுந்தரி கல்யாணம் என்ற நாடகத்தில் முதல் முறையாக யாரு வராங்க?
ஆமா, முதன் முதலாக இந்த சிங்கார வழியை அலங்கரிக்கூடியவர் யார் தெரியுமா?
யாரு?
டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
ஓ, டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
இந்த டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய, அதாவது வெண்கல திரேகம் அடைத்த எட்டுவன் சக்கரவர்த்தி.
அஸ்தினாபுரம். அட எட்டோன் சக்கரவர்த்தி.
ஆமாங்க, எட்டுவன் சக்கரவர்த்தி வெண்கல திரேகம் அடைத்த.
சரி சரிங்க. ஆ ஓ, வெண்கல திரேகரம் படைத்த.
ஆமாடா, வெண்கல திரேகம் அடைத்த துரை துரியோதன மன்னனே இப்பொழுது சபை தருவார்.
ஆ ஆ இப்போ வருவாரா? செத்து போய் வருவாரா?
நாலு பேர் பாட கட்டாங்கடா வாடா.
ஆ, அது பசிக்கு மேல தின்னு போடுறாய்.
டேய், நான் யார் அப்படியெல்லாம் இல்ல, வந்து கொண்டிருக்கிறார்.
ஓய், ஆ ஆ
எங்க கிட்ட பேசுற மாதிரி அவர்கிட்ட பேசுறாதடா.
சரி சரி.
அவர் பழம் எப்படி தெரியுமா?
ஓ சரிங்க. பழம் கை சோடுக்குமாங்க?
ஐயோடு ஓ புஜ பலமடா.
அடா புச்சா பழமா? நாங்க பழங்கமுனே சோடுக்குமா.
பழம் இந்த பையன் அங்க போக அதனால வருகிறார்.
ஆ ஆ அப்படியாகட்டும்.
அவரால் மற்ற விஷயம்.
ஆ.